என் பேர் பொன்மணி பாஸ்கரன், சிவகங்கை மாவட்ட முன்னாள் சேர்மன். இன்று காலை சிங்கம்புணரியிலிருந்து பொன்னமராவதி செல்லுகின்ற அரசு பேருந்து பிரான்மலை உச்சியில் ஏற முடியாமல் வழியிலேயே பழுதடைந்து நின்றுவிட்டது. அதில் பயணம் செய்த பயணிகள் சுமார் 40 பேர் மிகுந்த சிரமப்பட்டு மன உளைச்சலோடு நடைபயணமாக சென்றிருக்கின்ற ஒரு அவல நிலை நடைபெற்றிருக்கின்றது. ஏற்கனவே இது சம்பந்தப்பட்ட செய்திகளை காணொலியிலும் சரி, ஊடகத்திலும் சரி, பல்வேறு வகையிலே அரசின் கவனத்திற்கு சென்றது. ஆனால் அரசு அதை பற்றி அக்கறை கொள்ளவில்லை, கவலை கொள்ளவில்லை. ஏனென்று கேட்டால், இந்த பகுதி பிரான்மலை அடிவாரத்தில் உள்ள இந்த எஸ்புதூர், உலகம்பட்டி இந்த பகுதியெல்லாம் விவசாயிகள் சார்ந்த பகுதி, ஏழை மாணவர்கள் படிக்கின்ற பகுதி, கூலி தொழிலாளர்கள் செய்கின்ற இந்த பகுதியாக இருக்கின்ற காரணத்தில் அரசுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை. தயவு செய்து அரசு அதிகாரிகள், இது கடைசியாக எங்களுடைய எச்சரிக்கை பதிவை செய்கின்றோம். புதிய பேருந்து இந்த வழித்தடத்தில் விட வேண்டும். சம்பந்தப்பட்ட போக்குவரத்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கவனத்திலே சிறப்பு கவனம் செலுத்தி மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவுறுத்த வேண்டும். காரைக்குடி மண்டல போக்குவரத்துறை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்த வேண்டும். ஒருவேளை மீண்டும் இதே பழுதடைந்த பேருந்து இந்த பகுதியில் இயக்கி அதனால் ஏற்படுகின்ற விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டால் அந்த மரணத்திற்கு யார் பொறுப்பேற்பது என்பதை நீங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். ஏனென்று கேட்டால், அரசினுடைய பேருந்தை நம்பித்தான் இந்த பகுதி பயணிகள் பயணிக்கின்றார் என்பதுதான் உண்மை. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த பகுதி மக்களை உயிரை நீங்கள் விளையாட வேண்டாம். தயவு செய்து உடனடியாக இந்த பகுதியில் செல்லுகின்ற அனைத்து பேருந்துகளையும், மலை உச்சியில் ஏறுகின்ற இந்த பேருந்து என்பது மிகுந்த புதிய பேருந்தாக இருந்தால்தான் அது சரியாக செல்லும். இல்லை என்று கேட்டால் இப்படி கற்களை தூக்கி கொண்டு முட்டு கொடுக்கின்ற வேலை, மரங்களை எல்லாம் கொண்டு உயிரை காப்பாற்றுகின்ற பயணிகள் ஓடுகின்ற பேருந்திலே குதித்து கற்களை எடுத்துக்கொண்டு சென்றால் இது எவ்வளவு மோசமான நிலை ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து இதை உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அவர்களுடைய மனசாட்சியோடு இதில் கவனம் செலுத்த வேண்டும். ஏழை மக்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். இந்த பகுதியினுடைய வாழ்வாதாரம், இந்த ஏழை மாணவர்கள் படிக்கின்ற பகுதி, அரசு ஊழியர்கள் பயணம் சென்ற பகுதி என்பதை புரிந்து கொண்டு உடனடியாக இதில் புதிய பேருந்தை இந்த பகுதியில் இயக்க வேண்டும் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.